வணக்கம் உறவுகளே பார்க்க பார்க்கவிருப்பது சனி பகவானின் அருளை பெற சனிக்கிழமையில் சொல்ல வேண்டிய மந்திரம் சனியை போல் கெடுப்பாரும் இல்லை கொடுப்பாரும் இல்லை என்பார்கள் நம்முடைய கர்மவினைகள் குறைவதற்கும் சனி பகவானால் ஏற்படும் பலவிதமான துன்பங்கள் குறைவதற்கும் சனி பகவானை அவருக்குரிய சனிக்கிழமைகளில் வழிபடுவது மிக மிக சிறப்பானதாகும் சனி பகவானை முறையாக வழிபடத் தெரியாதவர்கள் எளிமையாக அவரின் மந்திரங்களை சொல்லி வழிபட்டாலே நல்ல பலன் கிடைக்கும் சனிக்கிழமை என்பது பெருமாளுக்குரிய நாளாகும் இது சனி பகவானுக்கும் உரிய நாள் என்பதால் இந்த நாளில் அவருக்குரிய மந்திரங்களை சொல்லி மனதார வழிபடுவதால் எதிர்மறை எண்ணங்கள் தீமைகள் சனியால் ஏற்படும் பாதிப்புகள் ஆகியவை நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும் மனிதர்களுக்கு ஏற்படும் துன்பங்களுக்கு அவர்களின் கெட்ட தான் காரணம் என சொல்லப்படுகின்றது ஒருவரின் கெட்ட கர்மா அழிவதில் சனி பகவானின் பங்கு மிக மிக முக்கியமானதாகும் சனி பகவானை கண்டால் அனைவரும் பயப்படுவார்கள் ஆனால் சனி பகவான் அவரவர் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நன்மை தீமைகளை வழங்குவார் சனி தாராளம் மனம் கொண்டவர் அவர் கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது அதனால் தான் சனி பகவான் அருளை பெற சனிக்கிழமைகளிலும் சனி பகவானுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டும் என்கின்றார்கள் சனிக்கிழமையில் சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து விடுபடவும் சனியின் அருளை பெறவும் என்னென்ன சனி மந்திரங்களை சொல்லலாம் என்பதை தெரிந்து கொள்வோம் சனி மகா மந்திரம்

இந்த மந்திரத்தை சொல்லுவதால் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகள் தடைகளில் இருந்தும் வெளியே வரலாம் நமக்கு பின்னாலிருந்து குழி பறிப்பவர்களின் சதியில் இருந்து மீண்டு வர முடியும் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் இது வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை தரும் அற்புத மந்திரமாகும் சனி காயத்ரி மந்திரம் ஓம் காகத்வஜாய வித்மகே கட்க தீமகி தன்னோ மந்திர பிரஜோதயாத் இது சனியால் ஏற்படும் தீய வினைகள் ஜாதகத்தில் ஏற்படும் கோளாறுகளை சரிசெய்யக்கூடிய மந்திரமாகும் இந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் வேலையில் இருக்கும் பிரச்சனைகள் தீரும் சனியின் தாக்கம் குறைந்து அருள் கிடைக்கும் சனி மூலம் மந்திரம் ஓம் ஷம் ஜாய நமக இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் மன அமைதியின்மை நீங்கும் மந்திரமான இந்த சொற்களை மீண்டும் மீண்டும் சொல்லச் சொல்ல மனம் அமைதியாகும் இது வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களை சந்திக்க உதவும் சொல்லுவதற்கும் எளிமையாக இருக்கும் இந்த மந்திரம் மன அழுத்தத்தை குறைக்கும் சனி பீஜ மந்திரம் ஓம் பிரம் ஷக் சனிச்சராய நமக இது சனியின் தீய பலன்களை குறைக்கும் மந்திரமாகும் ஜாதகத்தில் த சனி திசை நடப்பவர்கள் சனியால் பலவிதமான துன்பங்களை அனுபவிப்பவர்கள் இதை சொல்லி வரலாம் முக்கியமாக பிரச்சனைகள் தீர இந்த மந்திரத்தை சொல்லி வரலாம் சனியின் பாதிப்பை குறைக்கும் மிக சிறந்த மந்திரம் இதுவாகும் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் இந்த மந்திரத்தை சொல்லி நாமும் சனி பகவானின் அருளைப் பெறுவோமாக நன்றியுறவுகளே வணக்கம்